அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, எல்லா மக்களுக்கும் பிடித்த ஒரு இறைவனை அவனிடத்தில் தேவைகளை கேட்கக்கூடிய கையேந்தக்கூடிய ஒரு பாடலை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கின்றேன். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன், இன்னல் பட்டு எழும் குரலை கேட்கின்றவன், எண்ணங்களை இதயங்களை பார்க்கின்றவன், ஆசையுடன் கேட்பவர்க்கு அள்ளி தருபவன், அல்லல் துன்பம் துயரங்களை கிள்ளி எறிபவன், பாசத்தோடு யாவரையும் பார்க்கின்றவன், பாவங்களை பார்வையினால் மாய்க்கின்றவன். அல்லல் படும் மாந்தர்களே அயராதீர்கள், அல்லாஹ்வின் பேரருளை நம்பி நில்லுங்கள், அவனிடத்தில் குறையனைத்தும் சொல்லி காட்டுங்கள், அன்பு நோக்கு தருகவென்று அழுது கேளுங்கள். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. கிளியனூர் அப்துல் சலாம் என்கின்ற கவிஞர் எழுதிய இந்த அற்புதமான பாடலிலே அல்லாஹுடைய மகத்துவத்தையும் அவனுடைய கருணையை பற்றியும் மிக அழகாக சொல்லி காட்டுகின்றார். இறைவன் ஒருவனிடத்தில்தான் நான் கையேந்தி கேட்க வேண்டும், அதற்கு தகுதியானவனும் அவன்தான். இந்த உலகத்தில் நமக்கு எவ்வளவோ பிரச்சனைகள், எவ்வளவோ சங்கடங்கள், அனைத்தையும் தீர்க்கக்கூடிய ஒரே வல்லமை படைத்த ஒருவன் யார் என்றால் அல்லாஹ் ஒருவன் தான். அவன்தான் நம்மை படைத்தான், அவன்தான் நமக்கு உணவளிக்கின்றான், நம்மை வாழ வைக்கின்றான். இந்த ரமலானுடைய புனிதமான மாதத்திலே நாம் அதிக அதிகமாக இறைவனிடத்தில் கையேந்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். காலையில் அதிகாலையிலே தஹஜ்ஜுடைய நேரத்திலே இறைவனிடத்தில் கையேந்துங்கள், கண்ணீர் விடுங்கள், அழுங்கள். இன்னும் நோன்பு காலங்களிலே எல்லா நேரங்களிலும் நீங்கள் இறைவனிடத்தில் வணங்கலாம். மகரிபுக்கு முன்னால், நோன்பு திறப்பதற்கு முன்னால், அந்த இஃப்தாருடைய நேரத்திலே சந்தர்ப்பத்திலே நீங்கள் அமர்ந்து கொண்டு ஒரு நோன்பாளியாக அவனோடு இறைவனுக்கு பிடித்த அந்த நோன்பை நோற்றவர்களாக நீங்கள் இறைவனிடத்தில் கேட்கின்ற பொழுது உங்களுடைய துஆக்கள் எந்த விதமான மறுப்பும் இல்லாமல் இறைவனிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன.
அல்லாஹு தாலா மிகவும் கருணையாளன். அவனுடைய கருணை என்பது ஒரு ஹதீஸிலே சொல்லப்படுகின்றது, உலகத்திலேயே அதிகமான கருணை உள்ள ஒரு ஜீவன் யார் என்றால் அது தாய் தான். அந்த தாயினுடைய அன்பை விட, கருணையை விட எழுபது மடங்கு அதிகம் என்று அல்லாஹுடைய அன்பை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார். அப்படிப்பட்ட கருணை மிக்க இறைவன் அவன் எண்ணங்களையும் இதயங்களையும் பார்க்கின்றான். இந்த கவிஞர் சொல்லுவது போன்று உடல் அமைப்பையோ அந்தஸ்தையோ செல்வாக்கையோ மற்ற வெளித்தோற்றத்தையோ ஒருபோதும் அவன் பார்ப்பதில்லை, உள்ளத்தை பார்க்கின்றான். நீங்கள் எவ்வளவு சுத்தமான எண்ணத்தோடு நீங்கள் ஒரு நல்ல அமலை செய்கின்றீர்களோ அந்த அளவிற்கு அவன் உங்களுக்கு உங்களுடைய செயல்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு நற்கூலியை வழங்குவான். எனவே நோன்பும் கூட உள்ளத்தால் தொடர்புபடுத்தக்கூடிய ஒரு வணக்கம்தான். ஏனென்றால் அவனுக்குத்தான் தெரியும் நீங்கள் நோன்பு நோற்றிருக்கிறீர்களா இல்லையா என்று, நீங்கள் சாப்பிடாமல் இருக்கிறீர்களா, தீயதை பேசாமல் தீயதை செய்யாமல் இருக்கிறீர்களா என்பது உங்களுடைய உள்ளத்திற்கும் இறைவனுக்கும் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம், ரகசியமானது. அப்படிப்பட்ட நோன்பில் இருந்து கொண்டு நீங்கள் இறைவனிடத்தில் கையேந்தி அவனிடத்தில் நீங்கள் கேட்கின்ற பொழுது அல்லாஹ் உங்களுடைய எல்லா கோரிக்கைகளையும் ஏற்றுக்கொள்வான். வல்ல நாயன் ரஹ்மான் நம் அனைவருக்கும் இந்த நோன்பினுடைய பலனை கொடுத்து நாம் கேட்கின்ற அத்துணை துஆக்களையும் பிரார்த்தனைகளையும் ஏற்றுக்கொள்வானாக. வபில்லாஹி தௌஃபீக் வல் ஹிதாயா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.